Katara cultural வில்லேஜ்குள்ளே போக போகிறோம் இப்போது. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கேயே இப்போ பா இங்கே ஆரம்பத்துலேயே வந்து இவ்வளோ கூட்டமாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க. இங்கே லெஃப்ட் சைடில் வந்துட்டு எல்லாமே வந்து ஸ்டார் கிளாஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் தான். எல்லாம் வந்து ஃபைவ் ஸ்டார் கிரேடு உள்ள ரெஸ்டாரண்ட்ஸ் தான் வந்து இங்கே இருக்குது. இங்கே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து அப்படியே நேராக போயிட்டே இருந்தாக்கா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்டார் கிளாஸ் தான் அது. கத்தாரா கல்ச்சுரல் வில்லேஜ்குள்ளே வந்துட்டோம் இப்போது. இப்போ வந்து நம்ம இங்கே சுற்றி பார்க்க போகிறோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பின்னாடி வந்து என்னுடைய பின்னாடி என்னுடைய பேக்ரவுண்டில் வந்து ஒரு ப்ளூ கலரில் வந்து ஸ்டேஜ் ஒன்று தெரியும். அங்கே வந்துட்டு அங்கே தான் இந்த மியூசிக் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மியூசிக்குடைய பேர் வந்து ஊதுன்னு சொல்லுவாங்க. அது ட்ரெடிஷ்னல், அது வந்து கிட்டார் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தான் மியூசிக் வரும். எல்லா அரபிக் மியூசிக்லேயும் வந்து எல்லாருமே வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஏதோ ஒரு சில்ட்ரன் ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுப்பாங்க. அதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இங்கே ஒரு கத்தாரி ட்ரெடிஷ்னல் டான்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கத்தாரி ட்ரெடிஷ்னல் டான்ஸுடைய பேர் வந்து அர்தான்னு சொல்லுவாங்க. அர்தா வந்து அவங்க வந்து ட்ரெடிஷ்னல் கத்தியை வச்சுக்கிட்டு ஸ்வாடு அதை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அதுதான் இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம். அது நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பின்னாடி வந்து அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. எங்கே இருக்குது அது?
ஏதோ இந்த லெஃப்ட் சைடில் இருக்குல்ல, அதனுடைய பேர் வந்து சப்பாத்தி கரக். சப்பாத்தி கரக் வந்து இங்கே லோக்கலில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு சில சில வருஷங்களுக்கு முன்னாடி. அவங்களுக்கு வந்து கத்தாரில், அப்புறம் நியூயார்க்கில், லண்டனில் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு வந்து பிரான்ச்சஸ் இருக்குது. அவங்களுடைய மெயின் டிஷ் என்னன்னாக்கா சப்பாத்தி, ஸ்டஃப் சப்பாத்தி. அதாவது சிலது வந்து சீஸு, நொட்டெல்லா, அந்த மாதிரி சாக் சாக்லேட் டாப்பிங் அந்த மாதிரி எல்லாம் சப்பாத்தி தான். பிறகு அது கூட வந்து கரக்கு வந்து டீ. நம்ம ஊரில் வந்து இந்த கட்டிங் சாய் சொல்ல அந்த டீ மாதிரி தான் அது. அதுதான் வந்து அங்கே. அதுக்கு பாருங்கள் இங்கே எவ்வளோ பெரிய கியூ நின்றுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. என்னுடைய அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கியூ நின்றுட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே ஸ்டார்ட் ஆகிற கியூ வந்து அப்படியே அது வரையும் கடைசி வரையும் போகுது. ஈதுடைய முதல் நாளுங்கிறதுனால வந்து இங்கே ஃபயர் ஒர்க்ஸ் பண்ண போகிறாங்க எயிட் தேர்ட்டிக்கு. இப்போ டைம் வந்து ஏழு நாற்பத்தி அஞ்சு. இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்து நமக்கு இங்கே இங்கே ஃபயர் ஒர்க்ஸ் இருக்குது, அதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம்.
இங்கே ஒரு சின்னதாக ஒரு இந்த ஸ்டால், இந்த சூக் மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு.
ري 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 سي لا سول لا فا مي ري دو ري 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 سي لا سول لا فا مي ري. وبعدين لا سي سي لا لا سي سي سول لا لا سول سول لا لا. شفت الريشة؟ فا سول سول فا لا سول لا فا مي ري فا مي سول ري ري فا مي سول ري.
அதாவது இங்கே எல்லாமே பார்க்குறதுக்கு இந்த ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. அதே டைமில் வந்துட்டு கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ஷாப்ஸு, அதாவது லோக்கல் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த சைடில் வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு கடை, அது வந்து எல்லாம் ட்ரெடிஷ்னல் கத்தாரி ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. நம்ம போய் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சலாம் அலைக்கும்.
السلام.
How are you?
I'm fine.
Is this all Qatari dress?
Yes.
And look,
This best and this dress code.
this one.
Yes, best.
Okay. So this is everything is handmade. Um, எல்லாம் வந்து கைத்தறி கைத்தறியால் பண்ணது. இதெல்லாம் வந்து it's made with hands, right? Handloom. இந்த கை இந்த வேலைகள் எல்லாம் வந்து கையால் ரொம்ப நுணுக்கமாக பண்ணுறது.
Sorry.
Ah, this is zari.
Yes.
இதுதான் சாரி பாருங்கள் அது.
This original in the hand.
So this is a gold zari.
Yes.
Gold. இது வந்து ஃபுல்லாக கோல்டால் செய்யப்பட்ட ஜரி தான் அது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வச்சு தான் வந்து இந்த இதை வந்துட்டு செய்கிறது. இது தெரியுது. அது இது பிறகு அதுக்கும் பக்கத்தில் இருக்குது, அதுக்கும் பக்கத்தில் மேலே உள்ள எல்லாம் வந்து மிஸ்டர் அலி தான் வந்துட்டு இது பண்ணியிருக்காரு. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியுது அவருடைய ஓன் ஹேண்ட் ஒர்க் இது. Shukran Mister Ali, very nice, thank you so much.
Thank you.
And you?
Qatar.
Qatar.
Yes.
Qatari. இவர் கத்தாரி.
Yes.
ஏன்னா அவங்களுடைய சில பேர் வந்து கத்தாரிஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸை வந்து அவங்க வந்து விடல இது வரையும். என்ன தான் அவங்கள்ட்ட வந்து வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் வந்துட்டு அந்த ட்ரெடிஷன் வந்துட்டு கீப்பப் பண்ணுறாங்க, அது மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி இங்கே கத்தாரிஸ். அதுதான் போஹோ சோஷியல்னு சொல்லிட்டு ஒரு அப்ஸ்கேல் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இதுதான் என்னுடைய பின்னாடி உள்ளது தான் வந்து போஹோ சோஷியல்.
அது வந்து ஒரு அப்ஸ்கேல் ரெஸ்டாரண்ட். அது வந்து நம்ம நம்ம சொல்ல போனாக்கா வந்து அது ஒரு ஃபைவ் ஸ்டார் கிரேட் மாதிரி. அதனுடைய அந்த ஸ்டார் கேஸ், அந்த ஸ்ட்ரக்சர், அதனுடைய அட்மாஸ்ஃபியர் உள்ளே போய் நம்ம பா அது வந்து வேறு ஒரு நாளைக்கு நம்ம போய் பார்க்கலாம்.